அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ஜாதகத்துல அதிர்வுகள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது என்ன சார் அதிர்வுகள் அப்படின்னா, இந்த ஜாதகம் வந்து வாழ்க்கையில கண்டிப்பா சாதிச்சிரும், ஜெயிச்சிரும், மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளை அடைஞ்சிரும் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்துல எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதிங்கிற கிரகம் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா அந்த லக்னாதிபதி வந்து ஒரு ஜாதகத்துல நீசமாக கூடாது, அஸ்தங்கமாக கூடாது, வக்ரமாக கூடாது, திரிசூன்யத்தில் இருக்கக்கூடாது, பாதகத்துல இருக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது, ஜீரோ டிகிரியில இருக்கக்கூடாது. இது வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். எப்படி ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் நீசமாக கூடாது, அஸ்தங்கமாக கூடாது, வக்ரமாக கூடாது, ஜீரோ டிகிரில இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து பொதுவா தெரிஞ்சுக்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, லக்னாதிபதியை தான் ஜாதகர். அப்ப அந்த ஜாதகர் எதை அனுபவிப்பார்னு நம்ம பாக்குறதுக்கு அந்த ஜாதகர் முத வலிமையா இருக்கணும். இப்ப ஒருத்தருக்கு சொத்து பத்துலாம் இருக்கு, ஆனா உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா அந்த சொத்து பத்துக்களை அவரால் அனுபவிக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி ஒரு சொகுசு கார் இருக்கு, அந்த சொகுசு காரை அவரால் டிராவல் பண்ண முடியாது. காரணம் உடல் உழைப்பு, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கு. அப்படின்னா ஒரு விஷயம் லக்னத்துக்கு இருக்கிறது வேற, லக்னாதிபதிக்கு இருக்கிறது வேற. இது எப்படி சார் ஒன்றும் புரியலையே, லக்னத்துக்கு இருக்கிறதுனா லக்னாதிபதி இருக்கிறதுன்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துக்கு வீடு அமையுமா அப்படின்னு கேட்டா லக்னத்துக்கு நாலாம் இடம் நல்லா இருக்கணும், லக்னத்துக்கு சுக்கிரன் செவ்வாய் புதன் மூணு பேரும் நல்லா இருக்கணும். இவங்க மூணு பேரும் லக்னத்துக்கு நல்லா இருந்து நாலாம் பாவமும் நல்லா இருந்தா இந்த ஜாதகருக்கு வீடு அமையுங்கிறது கொடுப்பனை. காரணம் என்னன்னா லக்னம்ங்கிறது கொடுப்பனை. அப்ப ஜாதகருக்கு கொடுப்பனையா வீடு அமையும். ஓகே. ஆனா இந்த லக்னாதிபதிக்கு நாலாம் அதிபதியும் ஆறு எட்டுல இருக்காரு, செவ்வாய் புதன் சுக்கிரன் இவர்களும் ஆறு எட்டுல இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு வீடு அமையும். ஆனா அந்த வீட்டுல இவர் போய் தங்க முடியாது. காரணம் என்னன்னா அந்த பாவாதிபதிக்கு லக்னாதிபதிங்கிற கிரகம் ஆறு எட்டா இருக்கு. இதுதான் கான்செப்ட். அப்ப ஒரு விஷயம் லக்னத்துக்கு நல்லா இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு அது கிடைக்கும். அந்த விஷயத்தை ஜாதகர் அனுபவிப்பாரான்னு பாக்குறதுக்கு லக்னாதிபதிக்கு அந்த காரா கிரகம் ஆறு எட்டுல மறையக்கூடாது. இதுதான் சூட்சமம். சரி, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகம் ஜெயிச்சிருக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, லக்னாதிபதியை பாருங்க. அந்த லக்னாதிபதிக்கு ஐந்தாம் அதிபதி எப்ப இருக்காருன்னு பாருங்க, ஒன்பதாம் அதிபதி எப்ப இருக்காருன்னு பாருங்க. ஏன் அவங்கள பார்க்கணும் அப்படின்னா, ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். ஒரு ஜாதகத்துல பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் லக்னாதிபதிக்கு ஆறு எட்டா இல்லாம இருந்தா அந்த ஜாதகருக்கு எல்லாமே கிடைக்கும். நிச்சயமா அந்த ஜாதகர் ஜெயிச்சிருவார். இந்த ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தை நம்ம சொல்லிடலாம்.
லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது நல்லா இருக்கு, ஆனா லக்னாதிபதிக்கு ஐந்து ஒன்பது சரியில்லைன்னா ஜாதகருக்கு கொடுப்பனையா அந்த பாவங்கள் ஐந்தோடைய தன்மைகளும் கிடைக்கும், ஒன்பதாம் உடைய தன்மைகளும் கிடைக்கும். ஆனா அதனால ஜாதகருக்கு பயன் இருக்காது. காரணம் என்னன்னா லக்னாதிபதிக்கு அஞ்சு ஒன்பது ஆறு எட்டா இருக்கிறது. அப்ப ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே இந்த ஜாதகம் கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்கும், சாதனைகள் புரியும், நல்ல லெவலுக்கு வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம லக்னாதிபதியும் பார்க்கணும், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூணு பேர்த்தையும் பார்க்கணும். இவர்கள் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அந்த விஷயம் சார்ந்த தன்மைகள் ஜாதகருக்கு கிடைக்காது அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். எல்லாருக்கும் இந்த தகவல் வந்து ஒரே மாதிரி இருந்தா கூட தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ஜாதகம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லப்பட்ட விஷயம். சரி, இந்த ஜாதகத்துக்கு பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கும், ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு, இந்த ஜாதகத்துடைய பொருளாதார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா லக்னத்துக்கும் பார்க்கணும், லக்னாதிபதியும் பார்க்கணும். இப்போ பொருளாதாரம்ங்கிறது ரெண்டாம் பாவம். அப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டுல இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பொருளாதாரம் சம்பாதிக்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஆனா லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு இல்லாம இருந்தா ஜாதகர் ஏதோ ஒரு வகையில தேடி அதை கண்டுபிடிச்சிருவாரு அப்படிங்கிறது அர்த்தம். ரெண்டாம் இடங்கிறது நம்ம எப்படி வேணா எடுத்துக்கலாம். குடும்பம், தனம், வாக்கு, எந்த கான்செப்டை நம்ம எடுக்கிறோமோ அதை பொறுத்து பலன்களை மாறி மாறி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இந்த ஜாதகருடைய முயற்சிகள் பலன் கொடுக்குமா, ஜாதகர் செய்யக்கூடிய முயற்சிகள் அவருக்கு வந்து வெற்றியை தருமா அப்படின்னா மூணாம் பாவாதிபதியை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும். லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் ஆறு எட்டாக இல்லாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஜாதகர் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே ஜாதகருக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடு பார்க்கறதுக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. அப்படி ஆறு எட்டா இருந்தாங்கன்னா வீடு அமைவதில் தடை, தாமதம், போராட்டங்கள் ஏற்படும். ஆறு எட்டா இல்லாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஜாதகருக்கு காதல், குழந்தை பாக்கியம், குலதெய்வ அருள் இதெல்லாம் கிடைக்குமான்னு பார்த்தா நம்ம சொன்ன மாதிரி லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் ஆறு எட்டு இல்லாம இருக்கும். அப்ப ஜாதகருடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஜாதகர் வந்து கடன் நோய் எதிரிகள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா இந்த ஜாதகருக்கு நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் ஆறு எட்டாக இல்லாம இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு எல்லாமே கிடைக்கும், அதன் மூலமா பிரச்சனையும் வருங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக ஒரு பாவாதிபதி ஆறு எட்டா இருப்பதற்கும் ஆறு எட்டு இல்லாம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையாக இருக்கிறது. இப்போ ஏழாம் அதிபதியை பார்க்கலாம். இப்போ லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை என்பதே அமையாது. அதே சமயத்துல லைஃப் பார்ட்னரும் சரி, பிசினஸ் பார்ட்னரும் சரி ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். சமூகத்துல இவர் பண்ற செயல்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது, மதிப்பு மரியாதை கிடைக்காது. இது வந்து ஜாதகருக்கு ஒரு போராட்டத்தை தரும்.
லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு எதிர்பாராத உயிர் சொத்துக்கள், தன வரவுகள் கிடைப்பதில் போராட்டங்கள் ஏற்படும். திடீர் பல்க் மணிலாம் வராது, உயிர் சொத்துக்கள் வராது, இன்சூரன்ஸ் பணம் வராது, ஃப்ராடன் பணம் வராது. இதன் மூலியமா ஒரு பிரச்சனை இருக்கு, வலி வேதனைகள் இருக்கு, விபத்துகள், கண்டங்கள் இருக்குன்னு நம்ம பொதுவா தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி இருந்தா புகழ், ஒன்பதாம் இடங்கிறது புகழை குறிக்கும், உயர்கல்வி குறிக்கும், குருவர்களை குறிக்கும், திருவருளை குறிக்கும். அப்ப லக்னாதிபதிக்கும் ஒன்பதாம் பாவாதிபதிக்கும் ஆறு எட்டா இல்லாம இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு அனைத்து விஷயமான நன்மைகளும் கிடைக்கும். அதே சமயத்துல நம்ம தொழில்னு பார்க்கும்போது லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்க்கணும். லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒருவரே ஆகி அவர் நல்ல முறையில இருந்தால் ஜாதகருக்கு தொழில் உண்டு. அதே சமயத்துல லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் வேறு வேறு நபராக வந்து அவர்கள் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு சொந்த தொழில் இருக்காது, மாமியார் கூட ஒத்து போக முடியாது, சமூகத்துல உள்ள மதிப்பு மரியாதை பட்டம் பதவி இதெல்லாம் கிடைப்பதுல போராட்டங்கள் ஏற்படும். லக்னாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஆறு எட்டு இல்லாம இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு திருப்தி, கமிஷன் மூலம் ஆதாயம், லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறது, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். சப்போஸ் லக்னாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி ஜாதகருடைய வாழ்க்கையில கிடைக்கும், திருப்திங்கிறதே இருக்காது. லக்னாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் ஆறு எட்டு இல்லாம இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு முதலீட்டு தொழில் டெவலப் ஆகும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கவர் ரெண்டாவது தொழில் பண்ணுவாரு. இன்சூரன்ஸ் சேமிப்புகள் அதிகமாகும். செலவுகள் அதிகமானா கூட அந்த செலவை வச்சு இன்னொரு தொழிலை அவரு கிரியேட் பண்ணுவாரு. ஆறு எட்டா இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, விரயங்கள் அதிகமா இருக்கும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரி நம்ம அடிக்கிட்டே போகலாம். அப்ப எந்த ஒரு செயலுக்குமே நம்ம லக்னாதிபதியை பார்த்துக்கணும். லக்னாதிபதி குறிப்பிட்ட பாவாதிபதிக்கு ஆறு எட்டாக இல்லாமல் இருந்தால் அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு கண்டிப்பா கிடைக்கும். லக்னாதிபதியும் அந்த குறிப்பிட்ட பாவாதிபதியும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கூட கிடைக்காது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பொதுப்படையாவும் பார்க்கணும், தனிப்பட்ட முறையிலும் பார்க்கணும். பொதுவான பலன்கள் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்களை கண்டிப்பாக கொடுக்காது. உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத உங்க ஜாதகம் தான் தீர்மானிக்கும். நன்றி நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.